الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله، أرسله تعالى بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة. اللهم صل على محمد وعلى أزواجه وذريته كما صليت على آل إبراهيم، وبارك على محمد وعلى أزواجه وذريته كما باركت على آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد، فيا عباد الله وإخواني في الله وأحبتي فيه، أوصيكم ونفسي أولا بتقوى الله. اتقوا الله جل وعلا في السر والعلن، واجتنبوا الفواحش ما ظهر منها وما بطن. وقال تعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. صدق الله مولانا العظيم. وقال نبينا عليه أفضل الصلاة والتسليم: إنما الأعمال بالنيات. صدق رسول الله صلى الله عليه وسلم. الحمد لله. சர்வ புகழும் புகழ்ச்சியும் ஏகநாயன் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அம்மனவாலுஹு ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அவன் தனித்தவன், இணைதுணையற்றவன் என்று சாட்சி சொல்லி, சலாத் எனும் கிருபையும் சலாம் எனும் ஈடேற்றமும் எம் உயிரினும் மேலான உத்தம திருத்தூதர் கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா அஹ்மது முஜ்தபா ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது ஆல் அஹ்ல பைத்துகள், அவர்களை அடியொற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தபா தாபியன்கள், தபா தாபியன்கள், இம்மார்க்கம் இம்முறை இலகுவாக வந்து சேர வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் அல்லும் பகலும் அயராது பாடுபட்ட நால்வரும் இமாம்கள், நாதாக்கள், இறைநேச செல்வர்கள் நம் அனைவரின் மீதும் உலக பரியந்தம் உண்டாக வேண்டும் என்று சொல்லி வல்லவன் அல்லாஹ்விடத்தில் இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து கொண்டு அல்லாஹுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அவனது இல்லத்தில் குழுமியிருக்கும் சங்கை மிகுந்த ஆலிம் பெருமக்களே, மேலான திருக்குர்ஆனின் நெஞ்சிலே சுமந்திருக்கக்கூடிய அருமையான ஹாஃபிதுகளே, ஷரியத்தை செவ்வனை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய வயதில் மூத்தவர்களே, இஸ்லாத்தின் கொடியை ஏந்தி பிடிக்க வளர்ந்து வரும் வாலிப சமூகமே, இளம் சிறார்களே, நம் அனைவருக்கும் அல்லாஹ்வின் வெற்றி அவன் தக்வாவின் வழியாக மட்டுமே கிடைக்க முடியும் என்று சொல்லி, எனவே அந்த தக்வாவை உள்ளத்தால் ஏற்று எம் இல்லங்கள் முதற்கொண்டு அகிலம் முழுக்க தக்வாவுடைய வாழ்க்கை வாழ்ந்து வெற்றியாளர்களின் கூட்டத்தில் ஒன்று இணைய வேண்டும் என்று சொல்லி அடியேனாக எனக்கும் அன்பர்களாக உங்களுக்கும் வசியத்தினும் நற்கட்டளை பிறப்பித்துக் கொண்டு, கண்ணியத்திற்குரிய அன்பார்ந்த அல்லாஹின் நல்லடியார்களே, இஸ்லாமிய உலகம் இன்று ஏராளமான பிரச்சனைகளில் சிக்கிக் கொண்டிருப்பதை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஒன்றல்ல இரண்டல்ல, கலிமா சொன்ன ஒரே காரணத்தால் ஏராளமான பிரச்சனைகள். கண்ணியத்திற்குரியவர்களே, சமூகமாக சேர்ந்து துன்பங்களுக்கு ஆளாகிக் கொண்டிருக்கின்றோம். தனி மனிதர்களாக பல பிரச்சனைகளை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றோம். ஒரு தொழில் முனைவர் அவரிடத்தில் கேட்டால் முந்தி மாதிரி இல்லைங்க, பிசினஸ்லாம் டல், பிரச்சனை. ஒரு படிக்கக்கூடிய மாணவர்கிட்ட கேட்டாலும் பிரச்சனை. திருமணமான ஒருவர் அல்லது திருமணத்திற்காக இருக்கக்கூடிய வாலிபர் பிரச்சனை. கண்ணியத்திற்குரிய அன்பார்ந்த அல்லாஹின் நல்லடியார்களே, நமது பிரச்சனைகளுக்கு உண்டான காரணம் என்ன, அதுக்குண்டான சரியான தீர்வு என்ன? இன்னைக்கு ஆளுக்கால் பிரச்சனைகளை பேசி இதுதான் காரணமாக இருக்கும். முஸ்லிம்களுக்கு மத்தியில் படிப்பறிவு இல்லை, அதுதான் பிரச்சனை, அதனால படிப்புகளை கொடுத்துடணும். அடுத்த சமுதாயம் முஸ்லிம்களை பற்றி சரியாக புரியவில்லை, அவர்களுக்கு இஸ்லாத்தின் சரியான தெளிவை கொடுத்து விட்டால் முஸ்லிம்களுக்கு பிரச்சனையெல்லாம் தீர்ந்துவிடும். ஏராளமான முயற்சிகளை செய்து கொண்டுதான் இருக்கின்றோம். பிறரால் ஏற்பட்ட பிரச்சனை, சகோதர சமுதாயத்தால் ஏற்பட்ட பிரச்சனை, இனங்கண்டு கண்ணியத்திற்குரியவர்களை அடையாளப்படுத்தி அனுபவித்து விட்டோம். ஒரு வீட்டுல கத்திய கூட வைக்க முடியல, அவ்வளவு கஷ்டம். அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்கள், இன்று அல்லாஹுடைய அருளால் அல்ஹம்துலில்லாஹ் பெரிய ஒரு பாதுகாப்பை உணர்ந்து கொண்டிருக்கின்றோம். காரணம் என்ன? ஒண்ணு பிரச்சனை என்ன, பிரச்சனை தீர்ந்ததற்குண்டான காரணம் என்ன, தீர்வதற்குண்டான வழிகள் என்ன, நாம யோசித்து பல முடிவுகளை இனங்கண்டு இதுதான் பிரச்சனை நாம நினைத்துக் கொண்டிருக்கின்றோம், இதனாலதான் தீர்ந்துச்சு நாம நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, முதலாவது பிரச்சனை, நாம் பிரச்சனையை ஆய்வு செய்வதை விட்டு விட்டு அல்லாஹ் என்ன சொல்கின்றான், அல்லாஹ் எதை சொல்றான் அதுதான் பிரச்சனை, அல்லாஹ் எதை தீர்ப்பாக சொன்னால் அதுதான் தீர்ப்பு என்று இந்த சமுதாயம் வாழ ஆரம்பித்து விடும் என்று சொன்னால் இந்த பிரச்சனைக்கு பிரச்சனையும் பிரச்சனை அல்ல, தீர்வும் தூரம் அல்ல. எதுவரை அல்லாஹ் சொன்ன பிரச்சனைகளை பிரச்சனையாக ஏற்றார்களோ, அல்லாஹ் காட்டிய தீர்வுகளை தீர்வாக எடுத்தார்களோ, இந்த சமுதாயம் ஜெயம் பெற்ற சமுதாயமாக வாழ்ந்தது. அன்பார்ந்த அல்லாஹின் நல்லடியார்களே, சகோதர சமுதாயத்தில் நமக்குள்ள பிரச்சனைங்க, எங்க பிரச்சனை இல்லை, எங்க போனாலும் பிரச்சனை. காரணம் என்ன? குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது. நாங்க நினைச்சிட்டு இருக்கிறோம் அவங்க இஸ்லாத்தை பத்தி சரியா புரியல, இஸ்லாத்தை பத்தி தெளிவான அவர்களுக்கு அறிவு ஞானம் இல்ல, அதனாலதான் இவ்வளவு துன்பங்களுக்கும் தொல்லைகளுக்கும் நாம் ஆளாகி கொண்டிருக்கின்றோம். அதனால பல பள்ளிகள் ஓபன் மஸ்ஜித் செஞ்சு காமிச்சாங்க. எங்களுடைய பள்ளியில என்ன நடக்குது, நாங்க என்ன அடிப்படையில சமுதாயத்தை அடுத்த சமுதாயத்தை அணுகுகின்றோம் என்பதையெல்லாம் காட்டுவதற்கு ஓபன் மஸ்ஜித் ஏராளமான பள்ளிகள். தீர்வு கிடைச்சிச்சாலும் தீர்வு தான் கிடைக்கல.
அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்கள், குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது. பிரச்சனை என்ன? குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது. வத்து காஃபிர்கள் சகோதர சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் ஆசைப்படுகின்றார்களாம். குர்ஆன் சொல்லுதுங்க, நான் சொல்லல. வத்து லவ் தக்ஃபுரூன கமா கஃபரு, நீங்கள் காஃபிர்களாக மாற வேண்டும். எப்படி அவர்கள் காஃபிர்களாக இருக்கின்றார்கள். நானும் நீங்களும் இஸ்லாத்தை விட்டுட்டு, அல்லாஹ்வை விட்டுட்டு, ரசூலுல்லாஹ் விட்டுட்டு அவர்களை போல காபிர்களாக நாம் மாறிவிட்டால் இது அவர்களுடைய இறுதி இலக்கு, ஆசை. குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது. வத்து லவ் தக்ஃபுரூன கமா கஃபரு, அந்த இலக்கை அடையும் வரை அவர்கள் முயற்சித்துக் கொண்டுதான் இருப்பார்கள். ஆக துவேஷத்தின் உச்சத்தில் இருந்த ஒரு மனிதரிடத்தில் கேட்கிறாங்க, ஏன்ப்பா இவ்வளவு அநியாயம் செய்றீங்களே, இஸ்லாத்தை பத்தி உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அவர் சொன்னார், நீங்கள் இஸ்லாத்தை விளங்கி இருப்பதை விட நான் நன்கு விளங்கி இருக்கின்றேன். அவர் சொன்ன வார்த்தை, உங்களுக்கு இஸ்லாத்தை பற்றி என்ன அறிவு இருக்கின்றது அதை விட பெரிய அறிவு எனக்கு இருக்கின்றது. குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது. கண்ணியத்திற்குரியவர்களே, வத்து அவர்கள் ஆசைப்படுகின்றார்கள். லவ் தக்ஃபுரூன கமா கஃபரு, நீங்கள் அத்தனை பேரும் காபிர்களாக மாற வேண்டும் அவர்கள் காபிர்களாக இருப்பதை போன்று. ஃபத்தகூனூன சவான், சரிக்கு சமமாக ஆகிடும். கலிமா இல்ல, தொழுகை இல்ல, ஈமான் இல்ல, தீன் இல்ல, இஸ்லாம் இல்ல என்ற நிலை உங்களுக்கு வர வேண்டும். இதுதான் அவர்களுடைய இறுதி இலக்கு. நானும் நீங்களும் காபிர்களாக மாறுறது ஆசைப்பட்ட நியாயம். கண்ணியத்திற்குரியவர்களே, வத்த கசீரும் மின் அஹ்லில் கிதாப், வேதக்காரர்கள் யூதர்களும் கிறிஸ்தவர்களும் அதிகமானவர்கள் என்ன ஆசைப்படுகின்றார்கள் தெரியுமா? குர்ஆன் சொல்லி காட்டு. இதே விஷயம், காபிர்களாக நீங்கள் மாற வேண்டும், காபிர்களாக நீங்கள் மாற வேண்டும். கண்ணியத்திற்குரிய அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, நானும் நீங்களும் காபிராக ஆகிற அல்லாஹ் வச்சு பாதுகாக்க வேண்டும். இது அவர்களுடைய சிந்தனையில் ஓடுவது பரவாயில்லை. நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இந்த பிரச்சனை இருந்துச்சு. வலன் தருதா அன்கல் யஹூது வலன் நசாரா, நபியே உங்களை யாருங்க உயிரினும் மேலான உத்தம திருத்தூதர், ஈமானையும் இஸ்லாத்தையும் உலகத்தில் வேகமாக ஆழமாக வேறுபதிக்க முயற்சித்த கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்கின்றது, வலன் தருதா அன்கல் யஹூது வலன் நசாரா, இந்த யூதர்களும் கிறிஸ்தவர்களும் வேதக்காரர்கள் நிச்சயமாக சத்தியமாக உங்களை திருப்தி கொள்ள மாட்டார்கள், உங்களை பொருந்து கொள்ள மாட்டார்கள். என்ன கோடி கோடியாக கொட்டி கொடுத்தாலும், காசு பணங்களை கொடுத்தாலும், அறிவு ஞானங்களை கொடுத்தாலும் திருப்திப்பட மாட்டார்கள். லன் தர்தா அன்கல் யஹூது வலன் நசாரா, என்ன செய்யணும் நபி நீங்கள்? குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது, ஹத்தா தத்தபிஅ மில்லத்தஹும், அவர்களுடைய மார்க்கத்தை நபியாகிய ரசூலாகி நீங்கள் பின்பற்ற வேண்டும். அல்லாஹ் வச்சு பாதுகாக்க. இந்த பிரச்சனை எனக்கு உங்களுக்கு மட்டும் உள்ள பிரச்சனை அல்ல. துவேஷம் எனக்கு உங்களுக்கு மத்தியில 1400 வருடங்களுக்கு முன்பதாக அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இந்த பிரச்சனை இருந்தது. குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது.
என்ன கண்ணியத்திற்குரியவர்களே, நாங்க எல்லா முயற்சிகளும் செய்து கொண்டுதான் இருக்கின்றோம். எப்படியாவது அவங்களுக்கு படத்தை காட்டியாவது பரவாயில்ல, இதுதான் போய் இஸ்லாம் விளங்கப்படுத்தணும். கண்ணியத்தில் குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது, அவர்கள் விளங்கியதற்கு பிறகுதான் மிம்பாது மா தபய்யன லஹுமுல் ஹக், சத்தியம் இதுதான் என்று நல்லா தெரியும். அந்த தலைவர் சொன்னது போல நம்மை விட இஸ்லாத்தை பற்றி மிக தெளிவான புரிதல் அவர்களுக்கு இருக்கின்றது. அதுக்கு பிறகுதான் ஹசதம் மின் இன்தி அன்ஃபுஸிஹிம், பொறாமையின் காரணமாக அவர்கள் இவ்வளவு துன்பங்களை முஸ்லிம்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, சொல்லிட்டு அப்ப இது பிரச்சனைங்க, இது பிரச்சனை. குர்ஆன்கிறது பிரச்சனைகளை அடையாளப்படுத்தி காட்டிவிட்டது. நம் யாரோடு சேர்ந்து வாழ்கின்றோம் அவர்கள் ஒரு நாளும் நம்மை திருப்தி காண மாட்டார்கள். நாங்க காபிர்களாக ஆகிவிட்டால், அவர்களும் நம் சரிக்கு சமமாக ஆகிவிட்டால் இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, விட்டுருவாங்க. அது வரையும் பள்ளிகளை மூடணும், தொழுகை நிப்பாட்டணும், பாங்கு சத்தம் கேட்கக்கூடாது. நானும் நீங்களும் அல்ல, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு இந்த நிலை இருந்ததை குர்ஆன் சுட்டி காட்டுகின்றது. குர்ஆன் பத்திரிகைகள் போன்ற அல்ல, பிரச்சனைகளை பேசிட்டு பத்திரிகைகளை திறந்தா பக்கம் பக்கத்துக்கு பிரச்சனை, அங்க அப்படி நடந்துருச்சாம், இங்க இப்படி நடந்துச்சாம், பெண் கருத்தறுபட்டு விட்டார், ஆண், என்னென்ன பிரச்சனைகள். பிரச்சனைகளை பேசுவது பத்திரிகைகளோட வேலை. குர்ஆன் பிரச்சனைகளை மட்டும் பேசிவிட்டு செல்லும் ஒரு புத்தகம் அல்ல கண்ணியத்திற்குரியவர்கள். பிரச்சனைகளை சொல்லிவிட்டு அதற்குண்டான சரியான தீர்வை அடையாளப்படுத்தி சொல்லி காட்டுகின்றது. பிரச்சனை இப்ப விளங்கிடுச்சு. நம்மோடு இருக்கக்கூடியவர்கள் அடுத்தவர்கள் நம்ம விட மாட்டார்கள். பிரச்சனை தீர்வு என்ன? முதல் தீர்வை குர்ஆன் சொல்கின்றது, ஃபஅஃபு வஸ்ஃபஹு, மன்னிச்சு பழகுங்க. உங்களை யார் அநியாயம் செய்கின்றார்களோ, உங்களுக்கு யார் துன்பத்தை தந்து கொண்டிருக்கின்றார்களோ, உங்களை இஸ்லாத்தை விட்டும் தடுப்பதற்குண்டான ஏராளமான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்களோ, ஃபஅஃபு, குர்ஆன் சொல்கிறது மன்னிங்க. அவங்களை மன்னிக்கிறதா? பள்ளியில பண்டி அரைச்சு தூக்கி போட்டு மன்னிங்க. குர்ஆன் சொல்கின்றது ஃபஅஃபு. இஸ்லாத்தின் பேரால் உங்களை ஒருவர் பகைக்கின்றாரா, உங்களுக்கு சித்திரவதைகள் கொடுக்கின்றாரா, ஃபஅஃபு. அடுத்த விஷயம் வஸ்ஃபஹு, அது கண்ணு காணாம போகும். ஒரே பிரச்சனை பிரச்சனை, அதை பத்தி பேசிட்டு இருக்காதீங்க. பேசுறதுனால தீர்வுகள் வராது. இவ்வளவு காலம் நாம் அதை செஞ்சுட்டு இருக்கோம், ஏன் தீர்வு வரல? பார்த்தீங்களா, அப்படி பிரச்சனையாம்ல, இப்படி பிரச்சனையாம்ல, கடுமையான பிரச்சனை, இருக்க முடியாதாம்ல, நாட்டை விட்டு போகணாம்ல. கண்ணியத்திற்குரியவர்களே, எந்த பிரச்சனை அளவுக்கு அதிகமா பேசி பழகாதீர்கள். வஸ்ஃபஹு, முகத்தை திருப்பிக் கொள்ளுங்கள், புறந்தள்ளி விடுங்கள் சொல்லிவிட்டு குர்ஆன் சொல்கின்றது, ஹத்தா யஅதி அல்லாஹ் பி அம்ரி, தீர்வு நான் கொண்டு வரேன். அல்லாஹ் சொல்கின்றான், நான் கொண்டு வரேன். ஹத்தா யஅதி அல்லாஹ் பி அம்ரி, அல்லாஹ் தன் கட்டளை கொண்டு வருவான், தன் கட்டுப்பாட்டை கொண்டு வருவான். அதுவரை பொறுமையாக இருங்க, தயவு செய்து மன்னிச்சு பழகுங்க சொல்லிட்டு கண்ணியத்திற்குரியவர்களே, அவன் செய்வதை சொல்லிவிட்டான், தீர்வு அவன் கொண்டு வரட்டு. நாங்க என்ன செய்யணும் அதையும் சேர்த்து சொல்கின்றான், அடுத்ததாக சொல்கின்றான். அப்ப ஒட்டுமொத்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வுகளை அல்லாஹ் குர்ஆனில் அடையாளப்படுத்துகின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் பிரச்சனை இருந்துச்சு, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவர்களுக்கு பிரச்சனை இருந்துச்சு, தீர்வு என்ன? இங்க தாங்க நீங்களும் கண்ணியத்திற்குரிய நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து கடைபிடிக்க வேண்டிய ஒரு தீர்வை குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது. இன்னைக்கு ரொம்ப கரிசனை இல்லாத ஒரு சமுதாயமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. என்ன தெரியுமா சொல்லுது? இதை நான் பார்த்துக்கிறேன், தீர்வை நான் கொண்டு வரேன், நீங்க என்ன செய்யணும்? முதல்ல மன்னிச்சு பழகுங்க, அதை பத்தி கணக்கெடுக்காதீங்க, முகத்தை திருப்பிக் கொள்ளுங்க, அதை பத்தி அதிகம் பேசாதீங்க என்பதால் வழிகாட்டி விட்டு குர்ஆன் நீங்க என்ன தெரியுமா செய்யணும்? இந்த மாதிரி பிரச்சனைகளை இஸ்லாத்தை அழிக்க ஒரு கூட்டம் கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றார்கள். நீங்க என்ன செய்யணும்? அகீமுஸ் ஸலா, தொழுகை நிலை நிறுத்துங்கள். எது? தொழுகையை நிலை நிறுத்துங்கள். நாங்க தொழுதைத்தானே இருக்கிறோம். கண்ணியத்திற்குரிய இதுதான் நம்ம பேச்சு. எப்ப எப்ப எடுத்தாலும் தொழுகை தொழுகை தொழுகை. குர்ஆன் இதுதான் தீர்வு. குர்ஆன் சொல்கின்றது, நீங்கள் தொழாமல் இருக்கும் சமுதாயமாக இருப்பீர்கள் என்று சொன்னால் அடுத்தவன் அடர்ந்தேறுவான், அநியாயம் செய்வான், இஸ்லாத்தை ஒட்டுமொத்தமாக கருவறுக்க முயற்சி செய்து கொண்டுதான் இருப்பான். அக்கீமுஸ் ஸலா, தொழுகை நிலை நிறுத்துங்கள். ஆத்து ஜக்கா, தான தர்மத்தை கொடுத்துக் கொண்டிருங்கள். கண்ணியத்திற்குரியவர்கள், தொழுகை ஆக சிறந்த, ஆக சிறந்த தீர்வு. நாங்க ஒரு நேரத்துல கஷ்டங்களை பொறுத்து கொண்டு தொழுதோம். அந்த தொழுகை தான் இன்று ஓரளவுக்கு சுபிட்சமான வாழ்க்கை கொடுத்திருக்கிறது. கண்ணியத்திற்கு நாங்க தீட்டின திட்டம் அல்ஹம்துலில்லாஹ், இந்த திட்டத்தால் அடுத்தவர்கள் விளங்கிக் கொண்டு புரிந்து கொண்டு நல்லாட்சி எதுவும் கிடையாது. குர்ஆன் சொல்கின்றது, உங்களுக்குண்டான பிரச்சனைகளுடைய தீர்வு உங்களுடைய தொழுகையில் தான் இருக்கின்றது. எப்ப பார்த்தாலும் தொழுகை, போன கிழமை தொழுகை, முந்தின கிழமை தொழுகை. அஸ்ஸலாத்து கைரு மௌதூ, ஆக சிறந்த தலைப்பு. ஆயிரம் ஆயிரம் தலைப்புகள் எடுத்து ஓதினாலும் கணித்து தொழுகை போன்ற ஒரு தலைப்பை உங்களால் எடுத்துக்கொள்ள முடியாது. ஹதீஸ் சுட்டி காட்டுகின்றது. தொழுகை பற்றி பேசு. நம்ம நோ தொழுகையில கரகண்டு விட்டது போல எப்ப பார்த்தாலும் தொழுகையா, எப்ப பார்த்தாலும் தொழுகையா. கண்ணியத்திற்குரிய அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, தொழுகை ஆக சிறந்த பிரச்சனைகளுக்குண்டான தீர்வு கண்ணியம். இது சமுதாயமாக இருந்தால் சமூக பிரச்சனைக்கு தீர்வு தொழுகை. தொழுகையை கடைபிடிக்காத சமுதாயம் வெற்றி கொள்ள முடியாது. தனி மனித வாழ்க்கைக்குண்டான தீர்வுகள் கண்ணியத்திற்குரியவர்களே தொழுகை. சஹாபாக்கள் இனங்கண்டார்கள். இந்த சமுதாயத்துல பிரச்சனை, அடுத்த பிரச்சனை என்ன? ஒண்ணு பெஞ்சா மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது, இல்லைன்னா மழையே இல்லை, வாட்டி வதைக்கக்கூடிய வெயில். என்ன தீர்வுங்க? என்ன தீர்வு? மரங்களை வளர்ப்போம், காடுகளை வளர்ப்போம், மழை இறக்கும். இது உலகம் சொல்லக்கூடிய கணியத்தில் நாம் அப்படி அல்ல. சஹாபாக்கள் சரியாக இனங்கண்டார்கள். பிரச்சனை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு ஜும்மாவுடைய நேரத்தில் ஜும்மாவுக்கு வந்து நிக்கிறாங்க, மிம்பர்ல இருக்கிறாங்க. ஒரு சஹாபி குத்துபாலே எழுந்துட்டார். கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், ஹலக்கல் குரா, குதிரை கூட்டம் கூட்டமாக குதிரைகள் உயிரினங்கள் செத்துக் கொண்டிருக்கின்றன. அல்லாஹ் திருத்தூதரே, ஒரு சொட்டு மழை இல்லை, ஒரு சொட்டு மழை இல்லை, கடுமையான பஞ்சம், வறட்சி. என்னோட சிந்தனைகள் எங்க போகும் கண்ணியத்திற்குரியவர்களே? மழை இல்லை, பஞ்சம், வறட்சி. ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி பார்த்தோம், வெடித்து விட்டது பூமிகள் எல்லாம், தரையெல்லாம் பிளந்துருச்சு.
உயிரினங்கள் அத்தனை சாக நெருங்கி பெரும்பாலான கூட்டம் கூட்டமாக உயிரினங்கள் சாக ஆரம்பித்து விட்டன. அந்த சஹாபி சொல்றார், ஹலக்கல் குரா வஹலக்க ஷா, கூட்டம் கூட்டமாக ஆடு செத்துக் கொண்டிருக்கிறது, மாடுகள் செத்துக் கொண்டிருக்கின்றன, குதிரைகள் செத்துக் கொண்டிருக்கின்றன, மனிதர்களும் சாக ஆரம்பித்து விட்டார்களே யா ரசூலல்லாஹ், விடுவில்லையா? ஸல்லல்லாஹு தொழுக துஆ செய்தார்கள். கண்ணியத்திற்குரிய சஹாபாக்கள் புரிந்து வைத்தார், தீர்வு எங்க இருக்குது? ஜும்மாவுடைய நேரத்துல ஜும்மாவுடைய தொழுகையில் தீர்வு இருக்கு. நீங்க எத்தனை ஜும்மாக்கள் தொழுகிறோம், நம்மளால ஒரு பிரச்சனை தீர்க்க முடியாதா? கண்ணியத்திற்குரியவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள். சொல்றாங்க, கடுமையாக சுட்டெரிக்கும் வெயில்ல ஜும்மாவுக்கு வந்தவர்கள், சுட்டெரிக்கும் வெயில், கடுமையான வெயிலில் ஜும்மாவுக்கு வந்தவர்கள் தீர்க்க முடியவில்லை என்று சொன்னால் கண்டித்தில் கவலைப்பட வேண்டும், கவனம் கொடுக்க வேண்டும், கரிசனை செலுத்த வேண்டும். நம்முடைய தொழுகைகள் சரியாக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ் தீர்வை தருவான். இப்படிதான் வரலாறு முழுக்க அல்லாஹ் தீர்வை கொடுத்திருக்கிறது சமுதாயத்துக்கு. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்கள், இப்ப மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. சொல்றாங்க, வெயிலில் சுட்டெரிக்கும் வெயிலில் வந்தவர்கள் தலைதெறிக்க மழையில் நனைந்து கொண்டு ஓடுவதை பார்த்து ஸல்லல்லாஹு சிரிச்சிட்டாங்க. ஏன்? அல்லாஹ் மேல அவ்வளவு நம்பிக்கை. தொழுகையின் வழியாக நான் இவ்வளவு சமுதாயத்துக்கு பிரச்சனைகளுக்கு நான் தீர்வுகளை பெற்றுத்தர முடியும். ரசூலுல்லாஹ் தஹத்தமத்தில் புயூத், அல்லாஹ்வுடைய திருத்தூதரே, பெய்த மழை பெஞ்ச மாதிரியே இருக்குது, நீங்க மழைக்கு துஆ செஞ்சிட்டீங்க, தொழுகையின் வழியாக ஜும்மாவின் வழியாக சமுதாயத்தின் ஒரு பிரச்சனையை தீர்த்து விட்டீர்கள். இன்னைக்கு அது அடுத்த பிரச்சனை ஆயிடுச்சு, வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுற நிலைமையில வாழ்ந்து கொண்டிருக்கணும். அல்லாஹ்வுடைய திருத்தூதரே, மீண்டும் கண்ணியத்திற்குரிய சஹாபாக்கள் புரிந்து வைத்திருந்தார்கள், உண்மை அதுதான், எங்க தீர்வு இருக்குது, சரியான தீர்வை இடம் கண்டார்கள். கண்ணியத்திலே ஜும்மால வெயிலுக்கு மழைக்கு மழை இல்ல, மழைக்காக துவா செய்தார்கள், மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு, மழை அதிகரிச்சிருச்சு. அதே ஜும்மா அதே தொழுகை கண்ணியத்திற்கு நல்லடியார்களே பெரும் பெரும் பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுத்தது, பெரும் பெரும் பிரச்சனைக்கு தீர்வு கொடுத்திருக்கிறது கண்ணியத்திற்குரியவர்களே. ஆனால் தொழுகை பற்றி கல்யாணம் பேசுறோம், மாப்பிள்ளை என்ன படிச்சிருக்கிறார், என்ன குவாலிஃபிகேஷன், எங்க வேலை செய்கிறார், எவ்வளவு சம்பாதிக்கிறார், இதெல்லாம் விசாரிக்கும் சமுதாயம். மாப்பிள்ளை தொழுகிறாரா? குழந்தைகள், நம்முடைய பெண்கள், நம்முடைய பிள்ளைகள் என்ன அடிப்படையில் வளர்த்து கொண்டிருக்கணும். பிள்ளை 7 வயசு ஆயிடுச்சா தொழ சொல்லி கட்டளை பிறப்பீங்க, தொழ சொல்லுங்க. தகப்பனுடைய வழிகாட்டுதல் கட்டாய கடமை. புள்ள மதரசாக்கு போய் ஓதி நிச்சயமாக மதரசா கல்யாணமான குழந்தை பெற்றெடுத்த ஒவ்வொரு தகப்பனும் ஓத வேண்டியதுதான். ரப்பி ஜஅல்னி, யா அல்லாஹ் என்ன நீ ஆக்கிவிடு, என்ன நீ ஆக்கிவிடு. எப்படி? முகீமஸ் ஸலா, தொழுகை நியமமாக தொழக்கூடியவராக யா அல்லாஹ் என்னை ஆக்கிவிடு சொல்லிட்டு, ஒமின் துர்ரியத்தி, என் சந்ததிகளையும் பிள்ளைக்கு படிப்பத்தாயா அல்லாஹ், அறிவத்தாயா அல்லாஹ், அந்தஸ்தத்தாயா அல்லாஹ், காசத்தாயா அல்லாஹ், பணத்தை தாயா அல்லாஹ் கேட்கக்கூடிய தாய்மார் சொல்லை தாலா இப்ராஹிம், இப்ராஹிமுக்கு அருள் புரிந்தது போல. எப்படி என்ன இப்ராஹிம் விசேஷம் இருக்கு? எத்தனை நபிமார்களுக்கு மத்தியில் கண்ணியத்திற்குரியவர்களே, தானும் தொழுது தன் பிள்ளைகளை தொழுகையாலே ஆக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். உள்ள தொழுகையால் நபிமார்களாக ஆகிவிட்டது. சந்ததிகள் பெரும் பெரும் நபிமார்கள் உருவாகிவிட்டார்கள். கண்ணியத்திற்குரிய பிள்ளைங்களுடைய விஷயத்துல கவனம் செலுத்துவோம். அவர்கள் கேட்ட துஆ, ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலா வ மின் துர்ரியத்தி ரப்பனா வ தகப்பல் துஆ. இதை கேட்டுட்டு சொன்னாங்க, யா அல்லாஹ் இந்த துஆவை ஏற்றுக்கொள். என்ன அர்த்தம்? நாம் கேட்கும் துஆ கபூலாக வேண்டும் என்று சொன்னால் முதல்ல தொழுகை எனக்கு கேட்கணும், என் பிள்ளைகளுக்கு கேட்கணும். பிள்ளைகளுக்கு நீங்கள் கேட்கும் அத்தனை துஆக்களும் ஆக பொம்பளை புள்ள 12 வயசு ஆயிடுச்சு, அதுக்கு பிறகு அந்த பெண் பிள்ளை செய்யும் பாவங்கள், விசேஷமாக பெண் பிள்ளை செய்யும் பாவங்கள் அந்த பெண் பிள்ளையை மட்டும் சாராது, அதை பெற்றெடுத்த தகப்பனை சாரும். அந்த பொம்பளை பிள்ளை செய்யற பாவம் அத்தனையும் தகப்பனை. ஏன்னா 12 வயசுக்குள்ளார அந்த பொம்பளை பிள்ளையினுடைய தொழுகை, தக்வா, இரையச்சம், பாவமில்லா வாழ்க்கைக்கு ஒரு தகப்பன் உத்தரவாதம் கொடுக்க வேண்டும். கொடுக்கலையா இவர் கபருக்கு போயிடுவார். நல்ல தொழுகையாளி, சீதேவியான மனிதர், குர்ஆனோடு இருந்தார். அந்த பொம்பளை பிள்ளை வாழ்க்கையில் செய்யும் அத்தனை பாவங்களை இவர் கபருக்கு வரை வந்து சேர்த்து சொல்றான். பொருளாதாரத்தினை பரக்கத்தை பத்தி சொல்லிட்டு தொழுகை, தொழுவுங்க நிச்சயமாக பரக்கத்து வரும். தொழுதுட்டா எல்லாம் முடிஞ்சிருமா? நிச்சயமாக. கண்ணியத்திற்குரிய இப்ப தொழுது தொழுது உங்களுக்கு நோய் வாரது இல்லையா? நோய் வராமல் இருப்பது கிடையாது. மருந்தோடு கூடிய நோய் வரும். பிரச்சனைகள் வராமல் இருக்காது, தீர்வோடு கூடிய பிரச்சனை வரும். தொழுகை இல்லாதவர்களுக்கு நோய் வரும், மருந்து இல்லாத நோய்கள் வரும், பிரச்சனை வரும், தீர்வு இல்லாத பிரச்சனை. அதான் வித்தியாசம். நான் தொழுவுறேன், எனக்கு பிரச்சனை. அவர் தொழுவல, அவருக்கும் பிரச்சனை. அவர் நல்லா இருக்கிறாரு, நல்லா இருப்பார், அவர் நல்லா இருப்பார். கண்ணியத்திற்குரியவர்கள். ஆனால் கடைசியாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு தொழக்கூடிய ஒரு முஃமினுக்கும் முனாஃபிக்குக்கும் உண்டான வித்தியாசம் என்ன? முஃமின் வயல் வரப்புல இருக்கக்கூடிய அந்த நாணலை பற்றி காட்டி சொன்னார்கள். இந்த இதை மாதிரி இருப்பார். காற்று லஹ்ரல் லிபத்னி, வடக்கிலிருந்து கிழக்கு நோக்கி காத்தடிக்குது. அந்த நாணல் அந்த என்ன செய்யும்? அந்த கதிர், அந்த நாண பயர், அரிசி பயிர்கள் அப்படியே வடக்கு நோக்கி சாயும். கிழக்கு மேற்கு நோக்கி காத்தடிக்குது, மேற்கு நோக்கி சாயும். இது போல முஃமின் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். ஒரு பிரச்சனை இந்த பக்கம் சாஞ்சார், இன்னொரு பிரச்சனை அந்த பக்கம் சாஞ்சார். ஆனால் கண்ணியத்திற்குரியவர்களே, எந்த புயலை அடித்தாலும் ஒரு நாளும் ஒரு நெல் பயிரை புயல்கள் பிடுங்கி வீச மாட்டார். அவர் ஆழமாக வேர் பதித்திருப்பார். ஒரு முஃமின் அப்படின்னா சோதனைகள் வரும், துன்பங்கள் வரும். ஆனா ஒரு முனாஃபிக் எப்படி தெரியுமா? தொழுகை இல்லாதவன் ஒரு முனாஃபிக் எப்படி தெரியுமா இருப்பான்? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிச்சாங்க, தேவதார மரத்தை போல உயரமா நின்று நின்று வளர்ந்திருப்பான், எந்த காத்துக்கும் அசைய மாட்டான். ஆனால் ஒரு கடுமையான காற்று வீசும், வேரோடு பிடுங்கி கீழே சாஞ்சிரும். முடிஞ்சு, சாப்டர் க்ளோஸ். கண்ணியத்திற்குரியவர்களே, தொழுகை இல்லாதவர்களுக்கு பிரச்சனை தான் வந்துச்சுன்னு சொன்னா மீள முடியாத அளவுக்கு பிரச்சனை. தொழுகையாளிகளுக்கு பிரச்சனை வரும் போகும், வரும் போகும் வந்து கொண்டிருக்கும். நோய்கள் வரும் போகும். போகாத நோய்களை அல்லாஹ் தொழுகையாளிக்கு வைக்க மாட்டான். தீராத கஷ்டத்தை அல்லாஹ் தொழுகையாளிக்கு வைக்க மாட்டான். இந்த ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டி காட்டினார்கள். ஈமான் உள்ளவருக்கும் முனாஃபிக்குகளுக்கும், முனாஃபிக்குக்கு ஈமானுக்கு என்ன அடையாளம்? ரெண்டு நேர தொழுகை சொல்லி காட்டு. இந்த ஹாத்தீன் ஸலாத்தீன், இந்த ரெண்டு நேர தொழுகை இருக்கு. குறிப்பாக இஷாவுடைய தொழுகை, ஃபஜ்ருடைய தொழுகை. நம்ம இஷாவுக்கு எப்படி இருக்கு, நம்முடைய ஜும்மா எப்படி இருக்கு, நம்ம இஷா எப்படி இருக்குது, இன்னைக்கு இஷால பார்த்து கண்டுபிடிச்சலாம். நம்முடைய ஃபஜ்ர் எப்படி இருக்குது கண்ணியத்துல? தொழுகைனா அஞ்சு நேர தொழுகையும் தொழுகைதான், அஞ்சு நேர தொழுகையும் தொழுகைதான். ஒரு நேர தொழுகையை அந்த தொழுகை நேரத்தினுடைய இறுதி நேரம் வரை வந்துட்டார். கடைசி நேரத்துல தொழுகிறார், தொழுகிறாரு, கடைசி நேரத்துக்கு தொழுகிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நரகத்தின் வாசலுக்கு வந்து விட்டார். தொழக்கூடிய தொழுகையாளி கடைசி நேரத்துக்கு ஆக்கி தொழுகிறார். தொழுவோம், கொஞ்சம் கொஞ்சம் லேட்டாகி தொழுவோம், கடைசி நேரம் வரையும் வந்துருச்சு. இப்போ வந்து தொழுகிறார்.
6 மணிக்கு அசரு, மகரிபு 6 மணிக்கு இவர் அசர் தொழுகிறாரு, 5:50க்கு வந்து தொழுகிறார். தொழுகை கூடிடும், நரகத்தின் வாசலுக்கு வந்து விட்டார். தொழுகை இல்லாத நிலைமை என்ன கண்ணியத்திற்குரியவர்கள்? அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த காரணத்தை கொண்டும் அவங்களுக்கு தொழுகை கடமையாக்கப்பட்டது 13 வருட காலம். 13 வருட காலம், சுமார் ஒரு வருஷத்துக்கு 1500 தொழுகைகள், 13 வருஷம் சுமாராக 15,000 தொழுகைகள். கண்ணியத்திற்குரியவர்களே, 15,000 தொழுகைகள் மேல ஃபர்தான தொழுகைகள் தொழுதிருக்கிறாங்க. எந்த தொழுகையுமே ஜமாத்து தவறுனது கிடையாது. ஒரு 20 அல்லது 30 தொழுகைகள், ஆக கூடிட்ட 30 தொழுகைகள் ஜமாத் தவறுச்சு, தொழுகை தவறல, ஜமாத் தவறுச்சு. ஒரே ஒரு தொழுகை கண்ணியத்திற்குரியவர்களே நேரம் தவறுச்சு. அசருடைய தொழுகை நேரம் தவறி தொழுகிறாங்க. எப்ப கந்தக்குடைய யுத்தம் நடந்து கொண்டிருக்குது, தொடர் தாக்குதல், காஃபிர்கள் தாக்கிக் கொண்டே இருக்கின்றார்கள். கடுமையான மன உளைச்சல் சொல்லலாம். ஏன் தொழ விடலை? கடைசியாக கொஞ்சம் நேரம் கிடைக்குது, அப்பதான் கொஞ்சம் ஓய்வு கிடைக்குது, வந்து தொழுவு சொன்னாங்க. மல அல்லாஹ் என்னை தொழுகையை விட்டு தடுத்து விட்ட அந்த காபிர்கள் அல்லாஹ்வுடைய வீடுகளையும் சரி கபர்களையும் நெருப்பால் நிரப்புவானாக. எப்பவும் ஸல்லல்லாஹு இப்படி சத்தியம் சபிச்சதே கிடையாது, யாரையும் சபிச்சிக்க மாட்டான். தொழுகை தடுக்கக்கூடிய ஒருவன் ஒரு காபிர் தடுக்கின்றான், கடுமையாக சபித்தார்கள். ஏன்? என்னை தொழுகையை விட்டு நேரத்தை விட்டு சுணக்கி விட்டார்கள். அவங்க மட்டும் இப்படி தொடர் தாக்குதல் நடத்தாவிட்டால் நான் நேரத்துக்கு தொழுதிருப்பேன், கஷ்டப்பட்டால் கவலைப்பட்டார்கள் என்கிறது. அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரத்துக்கு தொழுதாங்க, ஜமாத் தொழுதாங்க. இமாமாக இருந்து 13 வருஷ காலம் அவங்களுடைய காலத்துல யாருக்கு பின்னுக்கு அவங்க தொழுது கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்நாள்ல மூணே மூணு பேருக்கு பின்னுக்கு தான் தொழுது இருக்கிறாங்க. ஒண்ணு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பின்னுக்கு, மலக்குக்கு பின்னுக்கு நின்று தொழுது இருக்கிறாங்க. தொழுகை முத முதல்ல படிக்கிற நேரத்துல ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து நேரங்களை செய்ய காட்டுகள். அந்த நேரத்துல ஹஜ்ரத் ஜிப்ரீல் இமாமாக இருக்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்து தொழுதாங்க. ரெண்டாவதாக ஒரே ஒரு தொழுகை அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃபுக்கு பின்னுக்கு தொழுது இருக்கிறாங்க. அடுத்த ஊர்ல பிரச்சனை, அடுத்த ஊர்ல பிரச்சனை, பிரச்சனை தீர்ப்பதற்காக போன நேரத்துல இங்க தொழுகைக்கு நேரம் வந்துருச்சு. சஹாபாக்கள் ஹஜ்ரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் தொழ வைக்க சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அந்த தொழுகைக்கு வந்துட்டாங்க, ஜமாத்துக்கு வந்து சேர்ந்துட்டார்கள். ஆனா தொழ வைக்கக்கூடிய நிலை இல்லை. அடுத்ததாக இது ஒரு தொழுகை, 2 நாள் தொழுகை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பிறகு ஒரே ஒரு தொழுகை அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃபுக்கு பிறகு ஒரு 3 நாள் கடைசி மரலுல் வஃபாத், மரண நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மரண நேரத்தில் ஒரு 3 நாள் சுமாராக அல்லது 2 நாள், இந்த இவ்வளவுதான் இந்த தொழுகையில ஹஜ்ரத் அபூபக்கருக்கு பின்னுக்கு தொழுதிருக்கிறான். வேற எந்த காரணத்திலும் தொழ வைக்கும் பொறுப்பை கூட அடுத்தவங்களுக்கு கொடுத்தது கிடையாது. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லக்கத் ஹமம்து, நான் இந்த தொழ வைக்கும் பொறுப்பை யாருக்கு நான் கொடுக்கல, ஆனால் எனக்கு ரொம்ப மனசெல்லாம் ஆசையா இருக்கு, நான் உறுதியாக நாடி விட்டேன், நம்பி விட்டேன், என் மனம் நிறைந்து விட்டது. என்னத்துக்காக வேண்டி? அன் ஆமுர ரஜுலன், ஒரு மனிதருக்கு என் பொறுப்பை கொடுத்துட்டு தொழ வைக்கிற கொடுக்கவே இல்லை. சொல்றாங்க, என் மனசு நாடுது, நான் விரும்புறேன், என் தொழ வைக்கும் பொறுப்பை அடுத்தவருக்கு கொடுத்து விட்டு கொடுத்துட்டு நான் புறப்பட்டு செல்ல வேண்டும். இதுவரையும் போனதே கிடையாது, தொழுகை விட்டு போனதே கிடையாது. நான் புறப்பட்டு போகணும். எங்க போகணும்? சலாசம் எங்க போகணும் சொல்றாங்க, அந்த மனிதர்களுடைய வீடுகளை நோக்கி. எந்த மனிதர்கள் காரணம் இல்லாமல் வீட்டுல தொழுகிறாங்க, கடையில தொழுகிறாங்க, பள்ளி இருக்குது, ஜமாத் வாங்க சொல்றாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, அவர் காரணம் இல்லாமல் வீட்டுல தொழுது கொண்டு தொழுகிறார். தொழுகை இல்லாத குற்றவாளிகள் அல்ல, தொழுகிறார், வீட்டுல தொழுகிறார், காரணம் இல்லை, காரணம் இல்லை, காரணம் இல்லாமல் வீட்டுல இருக்க தொழக்கூடிய அந்த வீடுகளை நோக்கி சென்று ஃபஹர்ரிக் அலைஹிம் புயூத்தஹும், அவர்களை அவர்களுடைய வீட்டோடு சேர்ந்து எரிக்க நான் ஆசைப்படுகின்றேன். யாரு? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளவு தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுத்திருப்பாங்க, எவ்வளவு தொழுகைக்கு முக்கியத்துவம், ஜமாத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருப்பாங்க. காரணம் இல்லாமல் வீட்டில் தொழக்கூடிய தொழுகையாளிகளை என் தொழுகையின் பொறுப்பு, வாழ்நாள் முழுக்க யாருக்கும் தொழ வைக்கக்கூடிய அதிகாரத்தை அனுமதியை கொடுக்கவில்லை. சரி, மனசெல்லாம் நிறைஞ்சிருக்குது, நான் முடிவெடுத்து விட்டேன், உறுதியாக நம்புகிறேன், எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, இந்த பொறுப்பு அடுத்தவங்கள்ட்ட கொடுத்துட்டு தொழுகையை வீட்டில் தொழக்கூடிய காரணம் இல்லாமல் இந்த தொழுகையாளிகளுக்கு அவர்களை அவருடைய வீட்டோடு எரித்துவிட என் மனம் விரும்புகின்றது. அடுத்த யாராச்சும் வந்து எங்க வீட்டை எரிச்சாங்க, என்ன யோசிப்போம் கண்ணியத்திற்குள்ளே? சலாசம் இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. எதுக்காக? தொழுகை விடும் பொழுது, அது ஜமாத்தை விடும் பொழுது. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, என்னுடைய ஜமாத்துகள் எவ்வளவு முக்கியமானது, எவ்வளவு முக்கியமானது, என்ன முக்கியத்துவம் கொடுக்கிறோம். நேரத்துக்கு எங்க எல்லா காரியம் நடக்கணும். தொழுகைக்கு என்னை தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுக்காத சமுதாயம் எதிலும் வெற்றி பெற மாட்டார், எதிலும் வெற்றி பெற மாட்டார். ஏன்னா எங்களுடைய வெற்றி தேவையா, ஜெயம் தேவையா? தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். அன்பார்ந்த அல்லாஹ், மிக பெரும் வெற்றி அல்லாஹ் இந்த தொழுகையில் வைத்திருக்கின்றான். சரியான முறையில் நேரத்துக்கு தொழுது பழகியவர் இவரிடத்துல கொண்டு வந்து கொடுக்கப்படும். அவர்கிட்ட முதல்ல கேட்கப்படும், கபர்ல வச்சு கேட்கப்படும், அந்த மரண நேரத்தில் அவருக்கு கேட்கப்படும், இந்த மனிதரை பற்றி நீங்க பார்த்தீங்களே, சல்லல்லாஹு அவர் காட்டப்படும், காட்டி கேட்கப்படும், இவரை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஈமான் உள்ளவர், சரியான நேரத்துக்கு தொழுத பழக்கம், ஈமான் இருக்குது. அவர் சொல்வார், இவர் நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமன்னா, எங்களிடத்தில் சத்தியத்தை கொண்டு வந்தார், நாம் அவரை விசுவாசம் கொண்டோம், ஒத்தபானா, நாங்கள் அவரை பின்பற்றினோம். அவருக்கு கண்ணியத்தில் ஆக உயர்ந்த மரியாதையோடு அவருடைய கபருடைய வாழ்க்கை அழகாக அமைக்கப்படும். யார் தொழுகை இல்லை, ஈமான் இல்லை, நிஃபாக் நயவஞ்சகத்தனத்தோடு வாழ்ந்தார்கள். ஃபஅம்மல் முனாஃபிக், நயவஞ்சகனாக வாழ்ந்தவன், நயவஞ்சகனுடைய அடையாளத்தை ஸல்லல்லாஹு சொல்லிட்டாங்க, ரெண்டு தொழுகைகளுக்கும் ஆக கவனம் இல்லாமல் இருப்பார். என்ன? இஷாவுடைய தொழுகை, ஃபஜ்ருடைய தொழுகை அவருடைய வாழ்க்கையில பெரிய அளவுக்கு இடத்தை பிடிக்காது அந்த மனிதர். அது போன்ற நிஃபாக் நயவஞ்சகர்கள் சொல்வார்கள், ஹா ஹா, ஐயோ ஐயோ, நான் படிக்கவும் இல்லை, நான் படிக்கவும் இல்லை, நான் இவரை பற்றி அறியவும் இல்லையே. மலக்குமார்கள் சொல்வார்கள், நீ சரியா சொன்ன, நீ சரியா படிக்கல, ஒழுங்கா படிக்கல, ஒழுங்கா கேட்கல. ஃபயுத்ரபு பிமத்தாரிக், ஒரு பெரிய ஆயுதத்தால் அடிக்கப்படுவார்கள். அடிக்கிற அடி கபூர்ல பல மைலுக்கு கீழே அவர் புதைந்து போவார். மீண்டும் எழுப்பாட்டப்பட்டு மீண்டும் தண்டனைகள் கொடுக்கப்படும். இந்த கண்ணியத்திற்குரிய அன்பார்ந்த அல்லாஹ், கொஞ்சம் கவனப்படுவோம், கொஞ்சம் கவனப்படுவோம், கவலை எடுப்போம், கவனமாக செயல்பட முயற்சிப்போம். பிள்ளைகளுக்கு தொழுகைகளை பழக்குங்க, வேற ஒன்றும் செய்ய தேவையில்லை.
தகப்பனிடத்தில் தொழுகை பழகிய பிள்ளை ஒரு நாளும் வீண் போகாது. எந்த காரணத்திலும் தகப்பன் கோடிக்கணக்கான சொத்துக்களை பெற்றிருக்கிறார், வீடு வாய்ப்பு வசதிகள் வாய்ப்பெற்றிருக்கிறார், தொழுகை பெறவில்லை. நிச்சயமாக சத்தியமாக நிச்சயமில்லை. தகப்பனுடைய கபர் மண்ணு காயறதுக்கு முன்பதாக ஒட்டுமொத்த சொத்துக்களையும் சேதப்படுத்திவிட்டு அழித்து போன எத்தனையோ பரம்பரைகள் குடும்பங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை, நீங்க சொல்லுவீங்க. எனவே கண்ணியத்திற்குரிய அன்பார்ந்த தொழுவோம், தொழுகைக்குள்ள முயற்சிகள் ஈடுபடுவோம், இந்த தொழுகைகளை பரப்புவோம், பாதுகாப்போம். நம் குழந்தைகளை தொழுகையினோடு வளர்க்கக்கூடியவர்களாக, தொழுகையை பாதுகாக்கக்கூடியவர்களாக ஆகும்.